G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். சோளிங்கர் அருகே மக்களுடன் முதல்வர் திட்டம் துவக்கம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் சோளிங்கர் அடுத்து கரடிகுப்பம் கிராமத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி தலைமையில் மக்களுடன் முதல்வர் திட்டம் துவங்கப்பட்டது. இந்த திட்டத்தில் வருவாய்த்துறை, விவசாயத்துறை, கால்நடைத்துறை, மீன்வளத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை உள்ளிட்ட இருபத்தி எட்டு துறைகளை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே மனுக்களை பெற்று உடனே கணினியில் பதிவேற்றம் செய்து தீர்வு காணப்பட்டது. இந்த திட்டத்தின் துவக்க விழாவில் அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன், கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் காந்தி, சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஏ முனிரத்னம் ஆகியோர் கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் திட்டத்தை துவக்கி வைத்தனர். மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்லம் மற்றும் விவசாய தோட்டக்கலை சார்பில் விவசாயிகளுக்கு இடுபொருட்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனங்கள் மற்றும் செயற்கை கால் வழங்கி மகளிர் குழுக்களுக்கு எட்டு லட்சம் கடன் உதவி உள்ளிட்ட தீர்வு காணப்பட்டு அனைத்து பயனாளிகளுக்கும் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்புள்ள திட்டங்களை வழங்கினார்கள். உடன் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், திட்ட அலுவலர் லோகநாயகி, வட்டாட்சியர் ராஜலட்சுமி, ஒன்றிய குழு பெருந்தலைவர் கலைக்குமார், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் வெங்கடேசன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் அசோகன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சித்ரா நிர்மல்குமார், ஒன்றிய செயலாளர் மேற்கு கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய செயலாளர் கிழக்கு சந்திரன், கரடி கரடிகுப்பம் தலைவர் ரத்தினகுமார், முன்னாள் கோவிலஞ்சேரி குப்பம் தலைவர் ரகு, கவுன்சிலர் மாரிமுத்து ராமன், வாங்கூர் தலைவர் அம்சவேணி பெரியசாமி, கோவிந்தச்சேரி குப்பம் தலைவர் அர்ஜுனன், தலங்கை தலைவர் முருகன் ஆகியோர் உடனிருந்தனர்.